திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஏ.பி. முருகானந்தம் போட்டியிடுகிறார். கடந்த ஒரு வார காலமாக திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் தனது கூட்டணி கட்சியினருடன் இணைந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் இன்று அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அத்தானி, கீழவாணி, முனியப்பன் பாளையம், வெள்ளாளபாளையம், பிரம்மதேசம் உள்ளிட்ட பகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் பிரச்சார வேனில் நின்று பொதுமக்கள் மத்தியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து அவ்வழியே வந்த கரும்பு விவசாயிகளிடம் வாக்கு சேகரிக்கும் விதமாக கரும்பு டிராக்டரை ஓட்டி சென்று ஓட்டுநர் மற்றும் கரும்பு வெட்டும் விவசாயிகளிடம் வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு தான் அளித்துள்ள 100 வாக்குறுதிகள் கொண்ட புத்தகத்தை வழங்கி பிரச்சாரம் செய்தார்.
உரிமை குரலும் எந்தன் குரல் வர ஏழை கூட்டம் பின்னாலே. தலைவா அண்ணாமலையே தென்னாடும் பின்னாலே.